அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. மனிதர்களாகிய நமக்கு எத்தனையோ கவலைகள், எத்தனையோ குழப்பங்கள். என்னுடைய நோயை குணப்படுத்துபவர் யார்? என் கண்ணீரை துடைப்பவர் யார்? என்னுடைய கடனை நிவர்த்தி செய்பவர் யார்? என் வாழ்க்கையே இருட்டே ஆகிவிட்டது, யார் வந்து நமக்கு வெளிச்சம் தருவார்? இந்த நமக்கு எப்படிப்பட்ட மவுத் வரும்? கபர்களுடைய அசாபிலிருந்து நாம் எப்படி நிவர்த்தியாவோம் என்று எத்தனையோ குழப்பங்கள் எழுந்து இருப்போம். அல்லாஹு தாலா அடியானை பார்த்து கூறுகிறான், அடியானே, எல்லா விஷயத்திலுக்கும் நான் ஒருவன் மட்டும் போதுமானவன் அல்லவா என்று கூறுகிறான். அதனால் நாம் வந்து இந்த உலக விஷயத்திற்காகட்டும் மறுமைக்காகட்டும் அல்லாஹ் ஒருவனே போதுமானவன் என்று இந்த துவாக்களை காலையிலும் மாலையிலும் நாம் ஓதி வந்தால் அல்லாஹு தாலா எல்லா விஷயத்திற்கும் போதுமானவனாக இருப்பான். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். உலக விஷயத்திற்காக ஹஸ்பி அல்லாஹுலி தீனி, ஹஸ்பி அல்லாஹுலி தீனி, என்னுடைய தீனுடைய விஷயத்தில் அல்லாஹ் எனக்கு போதுமானவன். ஹஸ்பி அல்லாஹுலிமா அஹம்மனி, எனது அனைத்து கவலைகளுக்கும் அல்லாஹ் எனக்கு போதுமானவன். ஹஸ்பி அல்லாஹுலிமன் பா அலி, என் மீது யார் அநீதி இழைக்கிறார்களோ அவ்விஷயத்தில் அல்லாஹ் எனக்கு போதுமானவன். ஹஸ்பி அல்லாஹுலிமன் ஹசதனி, என் மீது பொறாமைப்படுகும் விஷயத்தில், பொறாமைப்படுபவர்களின் விஷயத்தில் அல்லாஹ் எனக்கு போதுமானவன். ஹஸ்பி அல்லாஹ் லிமன் காதனி பிசு இ, தீங்கை கொண்டு எனக்கு மோசடி செய்பவர்களுக்கு விஷயத்தில் அல்லாஹ் எனக்கு போதுமானவன். அதே மாதிரி மறுமைக்காக ஹஸ்பி அல்லாஹு இந்தல் மவுத், மரண நேரத்தில் அல்லாஹ் எனக்கு போதுமானவன். ஹஸ்பி அல்லாஹு இந்தல் மஸ்அலதி ஃபில் ஹபர், ஹபரின் கேள்வி கணக்கு சமயம் அல்லாஹ் எனக்கு போதுமானவன். ஹஸ்பி அல்லாஹு இந்தல் மீசான், மீசான நம்மை நிறுத்தப்படும் பொழுது, நம்முடைய அமல்கள் நிறுத்தப்படும் பொழுது அல்லாஹ் எனக்கு போதுமானவன். ஹஸ்பி அல்லாஹ் இந்த சிராத், சிராத்தில் முஸ்தகிம் என்ற பாலத்தின் அருகில் அல்லாஹ் எனக்கு போதுமானவன். ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுவ அலைஹி தவக்கல் துவ இலைஹி உனீப். அல்லாஹ் எனக்கு போதுமானவனாக இருக்கிறான். வணக்கத்திற்கு தகுதியானவன் அவனைத் தவிர வேறு யாரும் இல்லை. நான் அவன் மீதே நம்பிக்கை கொண்டு இருக்கிறேன், மேலும் அவன் பக்கமே மீள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.